Dharmapuri நல்லம்பள்ளியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் ஓசூர் டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் கல்லூரியில் நடைபெற்றது. தேவிகா, முதலாம் ஆண்டு மாணவி, வரவேற்புரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வாழ்த்துரையாக கல்வி குழும தலைவர் திரு டிஎன்சி மணிவண்ணன், துணைத் தலைவர் திரு எம் தீபக், செயலாளர் திரு டாக்டர் எஸ் ராம்குமார், நிர்வாக அதிகாரி திரு கே விக்ரமன், நிர்வாக தலைவர் திரு டாக்டர் கே பாலசுந்தரம், தலைமையுரை திரு டாக்டர் பி வேலுசாமி, முதல்வர் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி டாக்டர் கே முனிவேல், வேலைவாய்ப்பு இயக்குனர். சிறப்புரை திரு எம் செந்தில்குமார், மனிதவள தலைவர், டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஓசூர் ஆகியோர் மாணவர்களை வாழ்த்தி பேசினர்.
யங் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இன்றைக்கி வந்து நம்ம யங்காக இருக்கோம், ஒர்க் பண்ண முடியும். லைஃப் லாங் வந்து எப்படி போகும்? ஸோ எவ்வளோ நாள் நமக்கு அந்த எனர்ஜி இருக்கும்? ஸோ உங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் டாட்டாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஹெல்த் அண்ட் சேஃப்டின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாங்கள் ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி ஹெல்த் அண்ட் சேஃப்டிக்கு தான். நீங்கள் உங்கள் காலேஜில் நம்ம கேம்பஸ் வந்திருந்தோம். அப்போ லாஸ்ட்டு இயர்லேருந்து வந்து ஜாயின் பண்ண பேட்ச் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அக்டோபர் வரைக்கும் நான் சாருக்கு ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருந்தேன். 135 பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40, 42 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 180, நியர்லி 180 பீப்புள் வந்து விஜய் வித்யாலயாவில் வந்து டாட்டாவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் பார்த்த 42 காலேஜில் விஜய் வித்யாலயா வந்து மேஜர் ஸ்ட்ரென்த்தாக இருந்தது. அது எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவ் தான். ஏன்னா எங்களுக்கும் மேன் பவர் தேவை தான். நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து 5000 பேர் எடுத்திருந்தோம். ஸோ கேம்பஸில் போயிட்டு வந்தது இல்லாமல் கூட இப்போ ஈவன் இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வேறு உங்கள் ஃப்ரெண்ட்ஸே வேறு காலேஜில் படிக்கிறாங்கனாலும் அந்த மாதிரி ரெஃபர் பண்ணி வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு இவ்வளோ நேரராக வந்து ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குதுன்னும் போது ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு. இதை மிஸ் பண்ணாதீங்க.
இந்த வேலைவாய்ப்பு முகாமில் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியை சேர்ந்த சுமார் 350க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு முகாமில் தேர்ச்சி பெற்று வேலை வாய்ப்புக்கான ஆணையை பெற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் கே முனிவேல், பிளேஸ்மெண்ட் டைரக்டர். ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்லூரியில் வந்து 10 ஆண்டுகளுக்கு மேல் வேலை பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இன்று ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் டாடா கம்பெனி ஒசூர் அவங்க வந்து ஹெச்ஆர் செந்தில்குமார் சார் வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் இயர் படிக்கிற மாணவிகள் வந்து ஒரு 450 மாணவிகள் வந்து கலந்து கொண்டு இருக்காங்க. அந்த 450 மாணவிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 மாணவிகள் வந்து வேலைவாய்ப்பில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். கண்டிப்பாக இந்த வந்து சான்ஸை வந்து விஜய் வித்யாலயா கல்லூரி தலைவர் டிஎன்சி மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் தீபக் மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விக்ரமன் ஐயா அவர்களுக்கும், முதல்வர் அவர்களுக்கும் இந்த மாணவர்கள் இவ்வளோ பேர் தேர்ச்சி பெற்றது தமிழகத்திலே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து 42 கல்லூரியில் வந்து வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. அந்த டாடா கம்பெனிலேருந்து 42 கல்லூரிகள் வேலைவாய்ப்பில் கலந்து கொண்டு Dharmapuri மாவட்டத்தில் இருக்கும் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவிகள் அதிக பேர் தேர்ச்சி பெற்று அதிகமாக வந்து வேலைக்கு போகாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் விஜய் வித்யாலயா கல்லூரி மாணவிகள் அதிக பேர் தேர்ச்சி பெற்றும் வேலைக்கு வந்து சேர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே வந்து விஜய் வித்யாலயா கல்லூரி மாணவிகள் தான் என்று இன்று HR மூலமாக சொன்னது மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு வரம். ஏன் என்று கேட்டால் இந்த Dharmapuri மாவட்டம் வந்து மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக இருந்தது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் வறுமையில் மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக இருந்த Dharmapuri மாவட்டத்தை இன்று தமிழகத்தில் ஒரு தலை சிறந்த மாவட்டமாக உருவாவதற்கு முக்கிய காரணம் இந்த கல்லூரி நிர்வாகம் தான் காரணம். அதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி வந்து ஏன்னா உமன்ஸ் இருக்கிற பெண்களுக்கு வந்து அதிக வேலைவாய்ப்பை உருவாக்கி இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாங்கள் கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்கும், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனியார் பெரிய பெரிய கம்பெனி இப்போ கூட லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ல வந்து 13 பேர் ஃபைனல் இன்டர்வியூ போனாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. 32,000 ரூபா சேலரி. இந்த மாதிரி வந்து பல மாணவிகளுக்கு உடைய திறமையை உருவாக்கி அந்த திறமையை எடுத்து நாங்கள் வந்து வேலைக்கு அமைச்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கிய கல்லூரி நிர்வாகத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
Good morning to one and all. இன்னைக்கு எங்கள் காலேஜில் பிளேஸ்மெண்ட் டிரைவ் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஓசூர்லேருந்து வந்திருக்காங்க. அதனோட HR வந்து மிஸ்டர் செந்தில்குமார் சார். அவங்க வந்து பிளேஸ்மெண்ட்க்கு 42 காலேஜஸ்க்கு அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் the most largest students யார் பிளேஸ் ஆயிருக்காங்க அப்படின்னா அது Dharmapuri Sri Vijay Vidyalaya College of Arts and Science students தான். We are so happy and proud of it.
Good morning to everyone. இன்றைக்கி வந்து எங்கள் காலேஜில் பிளேஸ்மெண்ட் டைரக்ஷன் நடக்குது. டாடா எலக்ட்ரிக் கம்பெனிஸ்லேருந்து வந்திருக்காங்க எங்களை பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு வந்து முக்கிய காரணமாக எங்களோட பிரின்சிபல் சார், அப்புறமேட்டுக்கா பிளேஸ்மெண்ட் டைரக்டர் முனிவேல் சார், இவங்களும் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களால தான் நாங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகுறோம். இப்போ இந்த கம்பெனியில் வந்து எனக்கு பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருக்கு. மந்த்லி 16,000 சேலரி. எங்களுடைய ஃபேமிலியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்ரீ விஜய் வித்யாலயா காலேஜ் வந்து எப்போவுமே 100% பிளேஸ்மெண்ட்லேயும் எக்ஸலன்ஸாக கொடுத்துட்டு வராங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஏன்னா பிளேஸ்மெண்ட் கிடச்சி நாங்கள் அடுத்து வேலைக்கு போக போகிறோம். இப்போ நான் ஃபைனல் இயர் படிக்கிறேன். முடித்த உடனே எனக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கு முனிவேல் சாருக்கும் பிளேஸ்மெண்ட் பிரின்ஸிபல் சாருக்கும் ரொம்ப thanks.
என் பேர் சி சௌமியா. நான் தேர்ட் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிக்கிறேன் விஜய் காலேஜில். இன்றைக்கி எங்கள் காலேஜில் பிளேஸ்மெண்ட் டிரைவ் நடந்துட்டுருக்கு. ஒசூர் டாடா கம்பெனிலேருந்து வந்திருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் வச்சதில் நாங்கள் நிறைய பேர் செலக்ட் ஆகிருக்கோம். டாடா கம்பெனியில் ஃபுட், அக்காமடேஷன், ட்ராவல், ஹாஸ்டல் எல்லாம் நல்லா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சான்ஸ் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த placement director sir, principal, management சாருக்கு thank பண்ணிக்கிறேன். Thank you.
Good morning. நான் தேர்ட் இயர் பிசிஏ படிக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு எங்கள் ஸ்ரீ விஜய் வித்யாலயா காலேஜில் பிளேஸ்மெண்ட் டிரைவ் நடக்குது. இதில் வந்துட்டு நான் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வரைக்கும் போன இயரில் 42 காலேஜஸை விசிட் பண்ணியிருக்காங்க. அதில் மோஸ்ட்டாக செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் எங்கள் காலேஜில்ன்றப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த டைமும் அப்படி தான் அச்சீவ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டாடா கம்பெனி எப்போவுமே விமன்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. எங்கள் சேர்மன் மாதிரியே விமன்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இதை சொல்லிக்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த என்னுடைய placement sir, management, faculty members, என்னுடைய பிரின்சிபல், இவங்க எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன்.
Hello everyone, I am V. Ilavarasi from Sri Vijay Vidyalaya College of Arts and Science. I am pursuing third BSc Maths in Department of Mathematics. இன்னைக்கு எங்கள் காலேஜில் வந்துட்டு பிளேஸ்மெண்ட் டிரைவ் நடக்குது. எந்த கம்பெனிலேருந்து வந்திருக்காங்கன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஓசூர். அதுக்காக எங்களுக்கு பிளேஸ்மெண்ட் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. அதில் வந்துட்டு நான் பிளேஸ் ஆயிருக்கேன். எனக்கு சேலரி வந்துட்டு 16,000. பிளேஸ் ஆனவங்களை வந்துட்டு எங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணவங்க வந்துட்டு எங்களோட மேனேஜ்மெண்ட். அந்த மேனேஜ்மெண்ட்காக ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.